bjpயை பொறுத்தவரை annamalai தான் தமிழ்நாட்டின் மோடி. இது இரண்டு திராவிட இயக்கத்துக்கும் கொடுக்கப்பட்ட அபாய சங்கு, அபாய மணி. கட்சி வளர்ந்துருக்கா, அவர் வளர்ந்துருக்காரா?
வளர்ந்துட்டாரு.
இதை தாங்க அமித்ஷா ரசிக்கிறார்.
இதான் ஒரு நல்ல அரசியல்வாதி தகுதி.
ஏய், சொன்னபடி கேளு, annamalai சொல்றபடி கேளு. annamalai ரிசல்ட்டோட தான் போறாரு தெரியுமா உங்களுக்கு?
ஓ,
ஏங்க என்னை ஆளை விட்டுருங்க, அந்த அம்மா போட்டு அரசியல் பண்ணுங்க, என்ன ஆளை விடுங்க, நான் ஆல்ப்ஸ் மலை பக்கம் ஒரு 4 மலையை வாங்கிட்டு போயிடுறேன், அந்தளவுக்கு காசு வந்துச்சு. அரவக்குறிச்சி எலெக்ஷன் இதில் ஆலோ பிளாக் ஃபேக்ட்ரின்னு போட்டார். இப்படி இப்போ எங்கெங்கேயோ தொழில் ஆகி அப்போது திராவிட
இப்ப annamalai நடைபயணம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
படங் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. annamalaiக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு, annamalai மச்சான் சிவகுமாருக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு தலைவர் யாருன்னு கேட்டால் தமிழ்நாட்டுக்கு கருணாநிதி தான். இப்போ ஸ்டாலின்.
இல்ல இப்ப அந்த bjp கூட்டணிக்கு போயிருக்க ஓட்டு வந்து திமுக இருந்து போனுச்சா இல்ல அதிமுக இருந்து போனுச்சாயா?
அதிமுக ரெண்டு பக்கம் இருந்து போகுது. எமர்ஜென்சியில் மிதி மிதின்னு மிதிக்கிறார் இந்திரா காந்தி.
இந்திரா காந்தி
அந்த அம்மா அடி வாங்காத ஆளே இல்லை. ஆற்காடு வீராசாமி அரைஞ்சு கண்ணமே செவிடா போச்சு. சிட்டிபாபு செத்து போயிட்டார். ஸ்டாலின் கிட்னி போச்சு, சட்னி போச்சு, பல பேர் இப்போ சோகம். முடிஞ்ச உடனேயும் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக,
ஆட்சி தருக
முனை போட்டி. திராவிட இயக்கங்களுக்கு இணையா எது எது வந்துடும்?
bjp.
காவி கட்சி வந்துடும், சங்கி கட்சி வந்துடும். இது சங்கி கிங்கின்னு சொல்லிட்டு கடைசியில் அப்பா கூட்டணி சேர்ந்த அமைச்சரவை மந்திரி சபைக்கு வான்னு கூப்பிட நிலைமை வந்தாலும் ஆச்சரியம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி ஏகப்பட்ட குளறுபடிகள். குறிப்பா வந்து bjp எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. குறிப்பா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா ஓஹோன்னு கிட்டத்தட்ட 8-9 இருப்பு மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தார்கள். ஆனால் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கவில்லை, ஒரு சீட்டோடு கிடைக்கவில்லை. உண்மையிலே தமிழக bjp என்ன நடக்குதுயா?
இல்லை, இப்போது நீங்கள் சொன்னீங்க bjp வெற்றி பெறவில்லைன்னு. என்னுடைய கணிப்புப்படி bjp பெருவெற்றி அடைந்திருக்கு.
எப்படி சொல்றீங்க?
எப்படி சொல்கிறேன்னா, bjp தனித்து நின்று இது வரைக்கும் 5% மேலே வாங்கலை. கூட்டணி கட்சியோடு சேர்ந்து
ஆமா
அதிமுகவோடு சேர்ந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தல் bjp இப்போ 4 எம்எல்ஏ இருக்காங்க. இந்த 4 எம்எல்ஏல புள்ளி விவர கணக்குப்படி சதவீதம் 5 தான். ஆனால் aiadmk கூட்டணியே இப்போ இல்லை.
ஆமா,
இப்போ கூட்டணி பூராமே லெட்டர் பேடு, கூட்டணி பூராமே letter pad.
letter pad IJK John Pandian.
ஏன்னா பல லட்சம் தொண்டர்கள் இல்லை.
இல்லை இருந்தாலும் பாமக இருக்கு இல்லையா?
பாமகவும் வந்து பாமக பகுதிகளில் தான் வாக்கு வச்சிருக்கு, அந்த வாக்கம் இல்லை. பாமக பகுதிகளில் வாக்கு இருந்தால் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சிருக்க முடியாது. விஜயகாந்த் ஆமாம், விஜயகாந்த் 29 எம்எல்ஏ எங்கே ஜெயிச்சாரு?
கட்சி ஆரம்பிச்சிருக்க முடியாது.
வன்னியர் பெல்ட்டில் தான். விருத்தாச்சலம் எங்கே இருக்குது? ரிஷிவந்தி எங்கே இருக்குது?
எல்லாம் வன்னியர் பெல்ட்.
அப்போ பாமக வாக்கு வங்கி சரிஞ்சு போச்சு, விஜயகாந்த் வாக்கு வங்கி சரிஞ்சு போச்சு. இதில் வன்னியர்கள் பூராமே பாமக இல்லை, திமுக அண்ணா திமுக போயிட்டாங்க எல்லாம்.
ம்.
அப்போது இதில் bjp தனிச்சு நின்று 11% வாங்கியிருக்கு. இந்த 11% யாரு கூடயும் கூட்டணி இல்லை. இதுதான் இங்கே முக்கியமாக பார்க்கணும். இப்போ திமுக ஏறக்குறைய வலுவான கூட்டணி.
இருந்தாலும் ஜாதி வாக்குன்னு ஒன்று இருக்குல்லையா? இப்போ ஜான் பாண்டியன் இருக்காங்க, இப்போ ஐஜேகே இருக்காங்க, பாமக இருக்கு. தனித்தனி தொகுதியில ஜாதி வாக்கு வித்தியாசத்துல தான் இப்போ 11% நீங்க சொல்றது. அப்படித்தானே? அப்படியா?
ஆமாம், அப்படிதான் அப்படிதான். இல்லை, இது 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 பூராம பாஜக தலைமைக்கு விழுந்த வாக்கு. 11% 6 கோடி பேர் ஓட்டு போடுறான். 66 லட்சம் ஓட்டு விழுந்திருக்கு. இந்த 66 லட்சம் bjp கூட்டணிக்கு இல்லை, 18 bjp கூட்டணி தனியாக நின்னா 11, கூட்டணியோட 18, மறுபடியும் 6% இருக்கு.
bjp கூட்டணிக்கு
அப்போ இந்த 16% உண்மையாகவே விஜயகாந்த் 29 எம்எல்ஏ எதிர்கட்சி தலைவர் இருந்த காலத்தில் விஜயகாந்துடைய வாக்கு வங்கி 14 தான். திமுக அதிமுகவுக்கு இணையாக மூணாவது கட்சி. காங்கிரஸ் மூணாவது கட்சியாக இன்னைக்கு வரைக்கும் வரல, bjp வரல, கம்யூனிஸ்ட் வரல, சிறுத்தை வரல, எங்கேயுமே யாருமே வரல.
இல்ல
எல்லாம் போய் அதிமுக ஒட்டிக்குவாங்க, இல்லை திமுக ஒட்டிக்குவாங்க. இதுதான் எப்போ காலங்காலம்.
காலங்காலமா.
அண்ணா முதலமைச்சர் ஆனார்ல 67ல், அன்னைக்கே நிலைமை அதுதான்.
அதோட காங்கிரஸ் காலி, அதுக்கப்புறம் திராவிட கட்சிகள் தான்.
காங்கிரஸ் காலி, 67ல் திமுக, 72ல் அதிமுக, 73ல் பாண்டிச்சேரியில் அதிமுக ஆட்சி அமைக்குது.
ஆமா,
மாயத்தேவர் எம்பி எலெக்ஷன் ஜெயிக்கிறார். இதெல்லாம் நடந்தது. அப்போது அரசியல் யார்கிட்ட போய் சேர்ந்துருச்சு? அதிமுக திமுக போய் சேர்ந்துருச்சு. சேர்ந்த பிறகு கம்யூனிஸ்ட் கட்சி தனியாக நின்று ஜெயிக்க முடியுமா? முடியாது.
வாய்ப்பு இல்லை.
சிபிஐ முடியுமா? சிபிஐ எம்பு முடியுமா? இல்லை காங்கிரஸ் முடியுமா? பிரதான கட்சிகள் இதுதான். சிறுத்தைனால முடியுமா? வைகோனால முடியுமா? வைகோ அடித்து பிடிச்சி வந்தார், 7% வந்தார். பாமக 7% வந்தது. அதுக்கு மேலே அது நகரல. எங்கே போய் சேர்ந்துருச்சு? திமுக போய் சேர்ந்துருச்சு இல்லைன்னா
கூட்டணி மாத்தி மாத்தி கூட்டணி திராவிட கட்சிகளோட
இதுதான். அப்போது இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டியாக 20% வாக்கை நிரந்தரமாக வச்சிருக்கிற கட்சி திமுக அதிமுக. இப்போ பாருங்க, எடப்பாடி படுதோல்விங்கிறாங்க, 23%. எவ்வளவு?
23%
இது வந்து அதிமுகவுடைய நிரந்தர வாக்கு வங்கி. ஜெயலலிதா டெபாசிட் போய்
இல்லை இருந்தாலும் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 7 தொகுதியில டெபாசிட்டே இருந்திருக்காங்களே ஐயா.
சார், டெபாசிட் இழந்தாலுமே நீங்கள் 6 தொகுதியில் அதை 6ஆக பிரிங்க.
6ஆக பிரிச்சிங்கன்னா திமுக அடுத்தபடியாக வரும். திமுகவுக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு 6 தொகுதி, சட்டமன்ற தொகுதி.
ஆமாய்யா, சட்டமன்ற தொகுதி,
அப்போது அது 6ஆக பிரிச்சிங்கன்னா நீங்கள் பேலன்ஸில் திமுக அடுத்தபடியாக வரும். இப்போ அதிமுகவில்
இல்ல இப்ப இந்த bjp கூட்டணிக்கு போயிருக்க ஓட்டு வந்து திமுக இருந்து போனுச்சா இல்ல அதிமுக இருந்து போனுச்சா ஐயா?
திமுக அதிமுக ரெண்டு பக்கம் இருந்து போயிருக்கு. எப்படின்னா, திமுக வாக்கு வங்கி 2021 வாங்கின வாக்கு வங்கி, 19 வாங்கின வாக்கு வங்கி 10% காணும். 10% போன தடவை சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலில் 58% போலானது 70%, 58% வாங்கி திண்டுக்கல் வேலுச்சாமி ஐபி தொகுதியில் ஜெயிச்சார்.
காணோம்.
அதிமுக மீதி தான் இருந்தது. அதிமுக எப்போ மெஜாரிட்டி வந்தால் ஜெயலலிதா இருந்த காலத்தில் 2014 தான் ஆஹா ஓஹோன்னு இருந்தது. மோடியா லேடியா பார்த்துக்கலான்னு இருந்தம்மா. அதுக்கு பின்னாடி ஜெயலலிதா மரணத்துக்கு பின்னாடி bjp அதிமுக கூட்டணி சேர்ந்துருச்சு. கூட்டணி சேர்ந்த பிறகு அதிமுக வாக்குப்படத்தில் தான் bjp நின்றுச்சு.
ஆமா,
இதுதான் உண்மை. bjp அதிமுக கூட்டணி வந்தோடனையும் எல்லா கட்சியும் நேராக பஸ் பிடிச்சி எங்கே போய் சேர்ந்துட்டாங்க? அறிவாலயத்துக்கு. எல்லா கூட்டணி எங்கே போய் சேர்ந்துருச்சு?
அறிவாலயம்.
அப்போ அறிவாலயத்தில் போய் சேர்ந்த பிறகு 19 தேர்தலில் திமுக பெருவாரி வெற்றி. ஒரே ஒரு சீட்டு ஓபிஎஸ் மகன் ஜெயிச்சார், ரவீந்திரநாத்.
ரவீந்திரநாத்.
சரியா? அப்போது இதுதான் நேச்சுரல் நிலைமை. ஒன்று அதிமுக கூட்டணி சேரணும், இல்லை திமுக கூட்டணி சேரணும். அப்போ தான் இங்கே ஜெயிக்க முடியும். யார்? உதிரி கட்சிகள் பூரா. ஆனால் திமுக அதிமுக நிரந்தர வாக்கு வங்கி 20 to 23%. இந்த 23%க்கு பக்கத்தில் எந்த கட்சியாவது வந்திருக்கான்னா கடைசியாக வந்தது மக்கள் நல கூட்டணி 14%. யார்? விஜயகாந்த் கம்யூனிஸ்ட்டு, திருமாவளவன், ஆச்சா போச்சா எல்லாம் வந்து சேர்ந்தாங்க.
திருமாவளவன்
அதுக்கு மேலே அது நகரல. அனைத்து கட்சி கூட்டணி திமுக அதிமுக எதிரான கூட்டணி எவ்வளோ வந்தது?
14%.
14% வந்தது. அதோட அந்த கட்சி கூட்டணி உடஞ்சி போச்சு. இப்போ இந்த இடத்த காங்கிரஸ் இப்போவோ காலாவதி ஆகி போச்சு. காமராஜர் காலத்திலேயே காங்கிரஸ் ஜெயிக்கல. காமராஜர் காலத்திலேயே காங்கிரஸ் ஜெயிக்கல. காங்கிரஸ் ரெண்டாக உடையுது. காமராஜ் அதாவது இண்டிகேட் சிண்டிகேட் மூத்த தலைவர்கள் போகிற ஒரு கோஷ்டி, இந்திரா காந்தி ஒரு கோஷ்டி.
ஆமா,
அதோட காங்கிரஸ் கதை முடிஞ்சுது. 67 அண்ணா என்ன சொல்கிறாருன்னா, காங்கிரஸை ஒழிக்கிறதா என் வேலை அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் எல்லாம் சேர்த்துக்கிறாரு, ராஜாஜி ஜனசங்கத்தை சேர்த்துக்கிறாரு, முஸ்லீமும் சேர்த்துக்கிறாரு. அன்னைக்கு எல்லா கூட்டணியும் யார் கூட வருது? அண்ணா கூட. காங்கிரஸை ஒழிச்சு விட்டார். ஒழிச்சு ஆட்சிக்கு வந்தாச்சு. ஆட்சிக்கு வந்த பிறகு அது அப்படியே தொடரணும். ஆனால் தொடரல. கருணாநிதி என்ன பண்ணார்?
காங்கிரஸ் கூட்டணி சேர்த்துக்கிட்டார். கூட்டணி ஏன் சேர்த்தாருன்னா டெல்லி செல்வாக்கு வேணும்.
கண்டிப்பா.
இன்னைக்கு annamalai ஆட்டுறாருல, இந்த செல்வாக்கு கருணாநிதி அன்னைக்கே கண்டுபிடிச்சிட்டார்.
ஆமா,
டெல்லி இல்லைன்னா இடி ஐடின்னு பல பயலும் உள்ளே வந்துடுவானுவ. எங்கே? தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து எல்லாம் வலிச்சிட்டு போயிடுவானு.
தமிழ்நாட்டுக்குள்ள
காலையில் சேர்த்து வச்சது பூரா பினாமிட்டு வலிச்சிட்டு போயிடுவான். அதனால் அவனுக்கு நைஸ் பண்ணால் தான் இங்கே பல பினாமிகளை உருவாக்க முடியும். இன்றைக்கி annamalai ஸ்டாலின் கண்டுபிடிச்சதை கருணாநிதி எப்போ கண்டுபிடிச்சாரு?
67 கண்டுபிடிச்சிட்டாரு.
67 கண்டுபிடிச்சிட்டாரு. அப்போ எமர்ஜென்சியில்
இப்போ அரசியல் சாணக்கியன்னு சொல்றதுல சரியான ஒரு வார்த்தை தான் அவருக்கு.
சாணக்கியனை ஏமாத்துறது தான் பேர் சாணக்கியன். சாணக்கியன் நேர்மையான ஆளே அல்ல, முதல்ல தெரிஞ்சுக்கணும். சாணக்கியன் அதாவது பகுடி புகுடி, ஆட்சி மாற்றம், சதி, சூழ்ச்சி
இல்ல அப்படி இல்லைன்னா இத்தனை வருஷம் அரசியல் சாணக்கியனா இருக்க முடியுமா ஐயா?
இல்லை.
அரசியல்
அதாவது சாணக்கியனுடைய வேலை என்னன்னா சதி செய்வது தான் சாணக்கியனுடைய வேலை. எப்படியாவது அதிகாரத்தை பிடிக்கணும், பல கொலைகள் பண்ணணும், பல ஆட்சி கவிழ்ப்பு நடக்கணும், இரவோடு இரவா மகுடத்தை மாற்றணும். இதுதான் சாணக்கியனுடைய வேலை. இது நல்ல வேலையா? அது நல்ல வேலை அல்ல. ஆனால் கருணாநிதியை பொறுத்த வரைக்கும் எமர்ஜென்சியில் மிதி மிதின்னு மிதிக்கிறார் இந்திரா காந்தி.
இந்திரா காந்தி
அந்த அம்மா அடி வாங்காத ஆளே இல்லை. ஆற்காடு வீராசாமி அரைஞ்சு கண்ணமே சவுடா போச்சு. சிட்டிபாபு செத்து போயிட்டார். ஸ்டாலின் கிட்னி போச்சு, சட்னி போச்சு, பல பேர் இப்போ சோகம் முடிஞ்ச உடனேயும் நேருவின் மகளை வருக, நிலையான ஆட்சி தருக.
ஆட்சி தருக,
அப்போது இதுதான் கருணாநிதி. ஏன்டா அடி வாங்கினது, மிதி வாங்கினது, செத்து போனது, அதிகாரம் எனக்கு வேணுமையா டெல்லி.
பதவி வேணும்.
இல்லைன்னா அன்னைக்கே இது சர்க்காரிய கமிஷன், பூச்சி மருந்து ஊழல், சக்கரம் ஊழல், இப்படி பல ஊழல் வந்திருக்கும். கருணாநிதி வாழ்க்கை முழுக்க ஜெயிலில் தான் இருக்கணும். அதனால தான் காங்கிரஸோடு சேர்ந்தார். அதோட ஆனால் இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு தலைவர் யாருன்னு கேட்டால் தமிழ்நாட்டுக்கு கருணாநிதி தான். இப்போ ஸ்டாலின். நான் செல்வம்னா ஒத்துக்க மாட்டேன். செல்வமோ இளங்கோவனோ
அதான் இவி கேசன் இளங்கோன்னு தெளிவா சொல்லிட்டாரு,
உண்மை
ஆசைப்படலாம் ஆனா பேராசைப்படக்கூடாதுன்ட்டாரு. அப்ப அதுலயே புரிஞ்சு போச்சு.
உண்மை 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 உண்மை. ஏன்னா அவர் மூத்த தலைவர்.
ஆமா தெரியும், ஆரம்பத்துல இருந்து பாத்திருக்காருல்ல,
அவர் எத்தனை ஆண்டு, அவர் 77 வயசு அவருக்கு, 22 50 வருஷமா ஆட்சியை காங்கிரஸ் பார்க்குறாரு. அப்போது காங்கிரஸ் தனியாக 11%. நீங்கள் இன்னொரு விஷயம் என்னென்னா, காங்கிரஸ் தமிழ்நாட்டில் தோத்த பிறகு இந்திரா காந்தி முடிவு பண்ணுது, மீண்டும் எப்படியாவது ஆட்சி பண்ண.
தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும்,
ரைட்டு. காமராஜெல்லாம் இறந்துட்டார் 77. அந்த அம்மா என்ன பண்ணுது, திமுகவை உடைக்குது. திமுகவை உடைக்குது.
உடைக்குது,
அதில் காங்கிரஸ் பங்கு உண்டு. எம்ஜிஆர் உடைக்கிறதுக்கு வெளியே வர பின்னாடியில் காங்கிரஸ் அரசியல் உண்டு. உடைச்ச பிறகு மூப்பனார் தான் முதலமைச்சர் கேண்டிடேட் எங்கே? தமிழ்நாட்டில். அப்போ எம்ஜிஆர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. கோமாளி கட்சிக்கு அவன் ஓட்டு போடுவான், கூத்தாடி கட்சிக்கு அவன் ஓட்டு போடுவான்.
ஓட்டு போடுவான்.
நம்ம காங்கிரஸ் 100 ஆண்டு கால பாரம்பரியம், நேரு, காந்தி, இப்படி பல தலைவர்கள் உண்டான கட்சி. அதனால் திமுக ஆட்சி கலைக்கப்படுது, தேர்தல் வைக்குது. மூப்பனார் தான் முதலமைச்சர், காங்கிரஸ் ஜெயிக்குன்னு பார்த்தா எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆகிட்டார். எல்லாம் கோமாளிக்கு ஓட்டு போட்டானுவோம்
யாருமே எதிர்பார்க்காத ஒண்ணு.
அன்னைக்கு அதான் கதை. இல்லை கூத்தாடிக்கு ஓட்டு போட்டு கூத்தாடி முதலமைச்சர் ஆகிட்டார். Karunanidhi upset, Indira Gandhi upset. அப்போது நீங்கள் எதையோ ஒன்று நினைக்க எதையோ ஒன்று நடக்குது. காங்கிரஸ் தோல்வி, திமுகவும் காலி. மீண்டும் இந்திரா காந்தி மரணம் 84ல், 89ல் இந்திரா காந்தி மகன் ராஜீவ் காந்தி. ராஜீவ் காந்தி இந்த ப்ராஜெக்ட் கொண்டு சொல்கிறாங்க. என்ன ப்ராஜெக்டை? காங்கிரஸ் எப்படியாவது ஆட்சிக்கு வந்துடும், காங்கிரஸ் எப்படியாவது, ஏன்னா எம்ஜிஆர் செத்து போயிட்டார்.
ஆட்சிக்கு வரணும். ஆமா.
எம்ஜிஆர் மரணம் 87ல், ஜா ஜே உடஞ்சி போச்சு.
87ல.
இதுதான் நல்ல திமுக கோமாள, திமுக கோமால கிடக்குது.
ஜானகி அணி ஒரு பக்கம், ஜெய அணி ஒரு பக்கம்.
எப்போ 10 வருஷம் ஆட்சிக்கு வர முடியல. 77 எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து 87 எம்ஜிஆர் சாக வரைக்கும் டெபாசிட்டே வாங்கலை. ஒரு எம்எல்ஏ 2 எம்எல்ஏ தான் வருவாங்க. அப்போ இதாண்டா சமயம், அடுத்து காங்கிரஸ் தான் முதலமைச்சர். மூப்பனார் மறுபடியும் களத்தில் நிறுத்துறாங்க. களத்தில் நிறுத்தி ஜா ஜே எம்ஜிஆர் மரணம் ஆச்சா போச்சா, திமுக முதலமைச்சர் ஆயிடுறாரு. கோமால் படுத்துக்கிற கருணாநிதி 89ல் முதலமைச்சர் முதல் முறையாக.
ஏஞ்சி வந்துட்டாரு. முதல் முறையா.
அதாவது முதல் முறையாக நீங்கள் ரெண்டாவது முறை, ரெண்டாவது மூணாவது முறை வச்சுக்கோங்க. அப்போது இந்த திட்டமும் பணாலாகி போச்சு. இப்போ என்னென்னா மூணாவது யார்? இந்திரா காந்தி பேரன், ராஜீவ் காந்தி மகன். இந்த ஐடியா கூட சொல்கிறாங்க. ரேவந்த் ரெட்டி எங்கே? தெலுங்கானாவில் பல ஆண்டுகளுக்கு பின்னாடி மீட்டு எடுத்துட்டார். எதை? காங்கிரஸை. கர்நாடகாவில் சிவகுமார் மீட்டு எடுத்துட்டார். காங்கிரஸ் ஜெயிச்சிச்சா ரேவந்த் ரெட்டி தெலுங்கானாவில்.
ஆமா.
இப்போ காங்கிரஸ் 10% அடிச்சிருச்சு எம்பி சீட்டில். எங்கே? கேரளாவில். தமிழ்நாட்டை ஏன் டெஸ்ட் பண்ணக்கூடாது? ஒரு யோசனை வருது.
ஆமா.
யோசனை யாருக்கு வேணால் வரலாம், யோசனை தப்பு இல்லை, நடக்குமா அதுதான் முக்கியம். இப்போ என்ன சொல்கிறாங்க? சுயமரியாதையோடு இருப்போம். யாரு?
காங்கிரஸ்.
காங்கிரஸ். நாங்கள் தன்னெழுச்சியாக இருப்போம், எங்களுக்கு வாக்கு வங்கி, சரி டெஸ்ட் பண்ண. இப்போ இது காங்கிரஸ் நிலைமை. ஆனால் காங்கிரஸ் இப்படி ஒரு நிலைமைக்கு வர்றதுக்கு காரணம் bjp. 11% வந்துருச்சே. எது? annamalai bjp. 3 வருஷம் தான் ஆச்சு அரசியலுக்கே வந்து. யார்?
annamalai வந்து
annamalai. நம்ம தலைவன் பூரா இல்லை 75 வயசு தலைவனாக இருக்கானே. அழகிரி, EVK Elangovan, Thirunavukkarasu, இப்படி இந்த லிஸ்ட் எடுத்து captain Thangabalu, இப்படி எத்தனை தலைவர் எல்லாம் எத்தனை வருஷமா இந்திரா காந்தியோட அரசியல் பண்ணவங்க.
EVKS Elangovan, KV Thangabalu,
ஏன் நீங்கள் ரேவந்த் ரெட்டி மாதிரி சிவகுமார் மாதிரி ஒரு டெஸ்ட்டை பண்ணக்கூடாது? இதுதான் இப்போ காரணம். இந்த காரணத்துக்கு என்ன காரணம்? annamalai பூந்து அடி அடி அடிக்கிறார, பூந்து விளையாடுறார, ஏன் உங்களால் செய்ய முடியாதுன்னு டெல்லியிலேருந்து நெருக்கிறாங்க. டெல்லி இப்போ என்ன இன்னொரு பாலிசி என்ன வந்துச்சுன்னா, நம்ம ஏன் திமுகவுடையே ட்ராவல் பண்ணணும், அதிமுக பக்கம் கொஞ்சம் போய் பார்த்தா என்ன? எடப்பாடி என்ன சொல்கிறாருன்னா, எந்த முஸ்லீமும் இந்த பக்கம் வரமாட்டேங்கிறாங்க. எங்கே?
அதிமுக பக்கம்.
அதிமுக பக்கம். எந்த கிறிஸ்டின்ஸும் வரமாட்டேங்கிறாங்க, கம்யூனிஸ்டும் வரமாட்டேங்கிறாங்க, தலித்தும் வரமாட்டேங்கிறாங்க. அனாத ஆனந்தனாக இருக்கார். யார்?
எடப்பாடி அவர்கள்.
எடப்பாடி. இப்போ என்ன டெல்லிக்கு தூது விட்டாருன்னா போன தேர்தலில் நீங்கள் 25 எடுத்துக்கங்க, எதை 25 சீட் எடுத்துங்க, எங்களுக்கு ஒரு 14 கொடுங்க, நாங்கள் பிரித்து பிரிச்சு நின்றுக்கிறோம்.
25 சீட்டு
டெல்லி ராகுல் கேட்டு சந்தோஷம், நான் உங்களுக்கு தேவைப்படும் போது தொடர்பு கொள்கிறேன்.
அழைக்கிறேன்,
இதுக்கு போனவர் யாருன்னா திருநாவுக்கரசு. இந்த தகவல் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிஞ்ச பிறகு திருநாவுக்கரசு தமிழ்நாட்டில் நிற்கக்கூடாது, ஆந்திரா பக்கம் போய் நிற்கட்டும். எங்கே? ஆந்திரா பக்கம் போய் நிற்கட்டும்.
போயிருக்கட்டும்
சீட்டே இல்லை அவருக்கு. யாருக்கு
திருநாவுக்கரசுக்கு
சீட்டே இல்லை. நீங்கள் ராபர்ட் புரூஸ்னு அவர் எங்கே திருநெல்வேலியில் சீட்டு கொடுத்தாங்க. அவர் எங்கே காங்கிரஸ் இருந்தாருன்னு தெரியல. கேசி வேணுகோபால் கேரளாவில் போய் அவருக்கு பொட்டி தூக்குறவர். யாருக்கு? கேசி வேணுகோபாலுக்கு. எங்கே ஜெயிச்சிருக்காரு?
கேரளாவில்.
திருநெல்வேலியில் ராபர்ட் புரூஸ். அப்போ இதுதான் அரசியல். அதனால் bjp யை பொறுத்தவரை annamalai தான் தமிழ்நாட்டின் மோடி. அண்ணாமலையோடு அனுசரித்து போ, annamalai எதிர்க்காத. annamalai தான் இங்கே 11% வாங்கியிருக்காரு. அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அது 20 ஆக்கிடுவார்.
இல்ல இதே நிலைப்பாடு வந்து சட்டமன்ற தேர்தலில் பிரதிபலிக்குமா எப்படியா? இப்ப bjp தனிச்சுன்னா அதுல ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
முயற்சி தானே. இப்போ 11% வாக்கு வரும்னு யாருக்கா தெரியுமா?
ஏன்னா தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தளவு ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் பிரிஞ்சிருக்கு. தேர்தலை சரியா பயன்படுத்திக்கிறாங்க. அப்படிங்கும்போது bjp இந்த இடத்துல உள்ள வர முடியுமான்னு கேட்கிறேன்.
அதாவது bjp 11 வந்ததே பெரிய அதிர்ச்சி தான் எல்லாத்துக்கும்.
ஆமா,
திமுகவுக்கு அதிர்ச்சி, அதிமுகவுக்கு அதிர்ச்சி. நீங்கள் திமுகவும் சாரி அதிமுக bjp சேர்ந்துருந்தா எத்தனை சீட் அடிச்சிருக்கும்?
டவுட்டு தான் நிறைய இடத்துல.
ரெண்டு சேர்த்தா திமுக ஜெயிச்சை விட ஓட்டு அதிகமாக வருது. அப்போ ஏன் தப்பு விட்டுட்டோன்னு இப்போ bjp நினைக்குது.
தமிழிசை நினைக்கிறாங்க, குறிப்பா
ஆனால் எடப்பாடி நினைக்கவே இல்லை. ஏன் நினைக்கல? இது நமக்கு முதலமைச்சர் நாற்காலிக்கு உதவாது. முதலமைச்சர் நாற்காலிக்கு வேணும்னா நம்மளோட முஸ்லீம்ஸ் இருக்கணும், கிறிஸ்தவர்கள் இருக்கணும், கம்யூனிஸ்ட் இருக்கணும், திருமாவளவன் இருக்கணும். அப்போ தான் நம்ம எங்கே போக முடியும்?
சிஎம் சீட்டுக்கு
இப்போ யார் ஜெயிச்சான்னா? மோடி பிரதமராக இருந்தான்னா, ஜனாதிபதியாக இருந்தான்னா, நம்ம முதலமைச்சர் ஆக முடியுமா? யார் கணக்கு?
எடப்பாடி ஒரு கணக்கு
அப்போ அதனால் எடப்பாடி bjp யோடு எந்த காலத்துலேயும் ஒட்டு இல்லை, உறவும் இல்லை. bjp நீங்கள் அடுத்த களம் சட்டசபை தேர்தலில் 11, 16 ஆயிடுச்சுன்னா அரசியல் கிழமை மாறி போயிடும். அரசியல் கிழமை 20க்கு பக்கத்தில் நெருங்க ஆரம்பிச்சிருச்சு.
மாறி போயிடும்.
நெருங்க ஆரம்பித்தா உதிரி கட்சிகள் பூரா bjp அணி தலைமை தாங்க ஆரம்பிச்சிடும்.
அப்போ திமுக ஒரு அணி, அண்ணா 3 அணி போச்சுன்னா திமுக ஆட்சிக்கு வர முடியாது, அதிமுக ஆட்சிக்கு வர முடியாது. தொங்கு பாராளுமன்றம், தொங்கு சட்டசபை வந்துடும். இப்போ 234ல் ஆளுக்கு 80 80 இருந்தால் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது.
ஆமா.
இந்த 80 இன்னொரு 80ஓடு சேரணும். ஒன்று அதிமுக திமுக சேரணும், இல்லைன்னா அதிமுக bjp சேரணும் திமுக எதிராக. இந்த நிலைமை எப்போ வந்துடும்? 26ல் வந்துருன்னு திமுகவும் பயப்படுது, அதிமுகவும் பயப்படுது.
ஒரு பக்கம் விஜய் சீமானவர்கள் கூட்டணி போறதா பேசப்படுது.
அது ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு. ஆக இந்த தேர்தலில் bjp உண்மையாகவே திமுக அதிமுக இணையாக ஒரு பெரிய பாலிடிக்ஸை பண்ணி இந்த திராவிட இயக்க பூமியில் ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. 40க்கு 40 வெற்றின்னு சொல்கிறாங்களே தவிர, ஆனால் இந்த 11% கண்ணை உறுத்துது. யாருக்கு?
கண்டிப்பா திமுகவுக்கு.
நீங்கள் அதிமுக எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் வச்சு பரபரப்பான அரசியல் பண்ண கட்சி. இங்கே annamalai 3 வருஷம் தான் ஆச்சு. annamalai க்கு எம்ஜிஆரையும் தெரியாது, ஜெயலலிதாவும் தெரியாது. 11%. அப்போது
இல்ல, இது அதிமுகவோட அதிருப்தியோட போயிருக்கலாம்ல சார்?
ஏதோ ஒன்றுங்க, வாக்கு வங்கி தாங்க கணக்கு, வெற்றி தான் கணக்கு. நீங்கள் புள்ளி வரமெல்லாம் தேவையில்லை. அதிமுக எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்டு ஜெயலலிதாவால் காப்பாற்றப்பட்ட கட்சி 23, அதில் பாதி bjp தனியாக வந்திருக்கு. bjpக்கு தமிழ்நாட்டுக்கு சம்மந்தமே இல்லை. இங்கே இந்துத்துவ அரசியலே இல்லை. இங்கே பூரா எப்படி திராவிட இயக்க அரசியல், இந்த அடுத்து வந்து சிறுபான்மை மக்களுக்கான பாதுகாப்பு அரசியல் தான். கம்யூனிஸ்டு களம் பெரிய கட்சியில் எங்கெல்லாம் கம்யூனிஸ்டுகள், 2 கம்யூனிஸ்டுகளும்.
ஆமா, கண்டிப்பா
இந்த bjpக்கு கம்யூனிஸ்ட் பிடிக்காது, முஸ்லீம் பிடிக்காது, கிறிஸ்டின் பிடிக்காது, தலித்து பிடிக்காது, எல்லாம் பிடிக்காம 11%ங்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சியான வளர்ச்சி தான்.
பெரிய வளர்ச்சி தான்.
திமுக மந்திரிகள் எல்லாம் அவங்க
ஒருவேளை இந்த வளர்ச்சியை பார்த்தா தமிழிசை அவர்கள் பொறாமப்படுறாங்களா? annamalai வந்து பாருங்க, கிட்டத்தட்ட 3 வருஷம் தான் இருக்கு அரசியலுக்கு வந்து. ஸோ வந்து இவ்வளோ பெரிய வளர்ச்சி வந்திருக்கு, ஆனா நம்ம இத்தனை வருஷமா இருக்கிறோமே ஃபீல்டில், நம்மளால வளர முடியல அப்படிங்கிற ஒரு
அதான் தம்ம சொல்ல ரவுடி பூரா கட்சியில் வந்துட்டான், அச்சிஸ்ட்டு பூரா கட்சியில் வந்துட்டாங்குது.
அது உண்மைதானே சார்?
இல்லை, அதாவது அரசியல்னால எல்லாம் இருக்கிறதாங்க அரசியல். எல்லாம் அரசியல்னா புத்தன், புனிதன், காந்தி, நேரு இவ்வளோ சேர்த்த முடியும். இந்த மாதிரி ஆட்கள் தான் அரசியல் பண்ண முடியும். அவன் தான் செலவு பண்ணுவான், அவன் தான் அடிதடி பண்ணுவான், அவன் தான் ஆள் ஏற்றிட்டு வருவான், அவன் தான் கோஷம் போடுவான், அவன் தான் குண்ட சடத்துக்கு போவான். அரசியல்லாம் நீங்கள்
இடையில உடையாறு வாய்ஸ் ஓவர் விட்டது மாதிரி
கலவரம் பண்ணியே ஆகணும் ஐயா, அப்போ தான் ஆட்சியை பிடிக்க முடியும்.
அப்பதான் தமிழகத்துல bjp வளரும்.
அப்போது இதுதான் அரசியல். நீங்கள் ஆர்எஸ்எஸ் வந்து ஊர்வலம் போகிறதுக்கு அனுமதி கேட்பாங்க. எங்கே? பள்ளிவாசல் வழியாகவே போகணுமா, சர்ச் வழியாகவே போகணுங்கிறான்.
ஆமா,
ஏன் வேற பக்கம் போயேன் அந்த
அப்பதான் கலவரத்தை உண்டு பண்ண முடியும், பெருசா ஒரு விஷயத்த பிம்பத்தை உருவாக்க முடியும்.
அப்போ ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் நீங்கள் ஒரு ஓரம் ஓரமாக போய்க்கன்னா பள்ளிவாசல் எங்கே இருக்குது அங்கே தான் பர்மிஷன் கேட்பான். இந்த பக்கம் சர்ச் இருக்கிற பக்கம் தான் பர்மிஷன் கேட்பான்.
சர்ச்சு
ஏன்? அப்போ தான் எங்கள் கட்சி வளரும். உடையார் சொன்ன கதை தான், கலவர மணியாக கட்சியை வளர்க்கணும்யா. ஆக மொத்தம் 11% மேலே வந்துடக்கூடாது. வந்தால் தமிழ்நாட்டுக்கு பேராபத்து. இது திராவிட கட்சி எதிர்த்து தான் 11% வாக்கு வங்கி.
குறிப்பா திராவிட கட்சிகளுக்கு பேராபத்து.
இது இரண்டு திராவிட இயக்கத்துக்கும் கொடுக்கப்பட்ட அபாய சங்கு, அபாய மணி. இதோட திராவிட இயக்கம் உஷாராயிரணும். உஷாராகலைன்னா 11 16 ஆச்சு, 18 ஆச்சு, 23 ஆச்சுன்னா மும்முனை போட்டி, மும்முனை போட்டி.
சோழி முடிஞ்சுச்சு
திராவிட இயக்கங்களுக்கு இணையா எது வந்துடும்?
bjp.
காவி கட்சி வந்துடும், சங்கி கட்சி வந்துடும். இது சங்கி கிங்கின்னு சொல்லிட்டு கடைசியில் அப்போ கூட்டணி சேர்ந்த அமைச்சரவை மந்திரி சபைக்கு வான்னு கூப்பிட நிலைமை வந்தாலும் ஆச்சரியப்படுறதில்லை.
இல்ல இப்ப என்ன சொல்லியிருப்பாயா இப்ப அமித்ஷா அவர்கள் இப்ப தமிழிசை கூப்பிட்டு என்ன சொல்லியிருப்பாங்க?
அண்ணாமலையோட பிரச்சனை பண்ணாத, பேசாமல் போய் அண்ணாமலையோட அரசியல் பண்ணு. இதுதான் தகவல்.
அப்ப மத்தியில இருக்க bjpக்கு வந்து annamalai தான் முக்கியம், தமிழிசை முக்கியம் இல்ல.
தமிழிசை 5 வருஷமாக தமிழ்நாட்டு அரசியலே இல்லை. 3 வருஷமாக களத்தில் யார் இருந்தா?
annamalai.
annamalai. annamalai செய்கிற அரசியல் ஆர்எஸ்எஸ்க்கு பிடிக்குது, அமித்ஷாவுக்கு பிடிக்குது, மோடிக்கு பிடிக்குது. தலைமை
ஆனா தமிழ்நாட்டு மக்கள் பிடிக்கலையா? அவர் மீது ஏகப்பட்ட விமர்சனம் இருக்குல்ல, அவருடைய பேச்சா இருக்கட்டும். இன்னைக்கு அதிமுக கூட்டணியில தான் இருந்தாங்க, அந்த கூட்டணி கழட்டி விட்டது annamalai தான். அப்படிங்கும்போது அவருடைய பேச்சு சரியில்லைன்னு தானே தோணுது.
இல்லைங்க, இல்லை இல்லை,
ஒரு அரசியல் ஒரு அரசியல் அரசியல் நாணயம் தெரியல அப்படின்னு தானே சொல்றாங்க.
அண்ணாதிமுக கழட்டி விடுற அளவுக்கு அவர் அகில இந்திய தலைவர் இல்லை. யார்?
annamalai
annamalai அகில இந்திய தலைவர்லாம் இல்லைங்க. ஏடிஎம் கழட்டி விடுறதுக்கு ஏடிஎம்கே dmk எதிர்த்து திராவிட இயக்கத்தை ஒழிப்பது தான் அவருடைய அசைன்மெண்ட். யார் கொடுத்த அசைன்மெண்ட்டு?
அமித்ஷா மோடி கொடுத்த அசைன்மெண்ட்
அதை புரிஞ்சுக்குங்க.
அங்கே சொல்லி தான் இங்க நடக்குது.
ஒரு பேங்க் இருக்குது, 1000 கிளை இருக்கும். இன்னும் 1000 கிளைக்கு 1000 மேனேஜர் இருப்பான். சேர்மன் எத்தனை பேர் இருப்பான்?
ஒருத்தன் தான் இருப்பான்.
அதுதான் சேர்மன் சொல்கிறத மேனேஜர் கேட்கணும். மேனேஜர் முடிவு பண்ணி எதுவும் செஞ்சிட முடியாது.
அப்ப அசைன்மெண்ட் கரெக்டா பண்ணியிருக்காரு இந்த தேர்தலில் annamalai.
அதனால தான் அமித்ஷா, ஏய் annamalai சொல்லுடைய கேளு, annamalai சொல்ல இல்லை, annamalai சரியில்லை, இல்லை இல்லை நான் சொல்றது நீ கேளு, annamalai தான் நான் சொல்றது கேளு. இதுதான் தகவல்.
நாங்க சொன்னதை annamalai பண்ணிட்டாரு, நீ ஏன் குறுக்க வர்ற?
இதுதான் இதுதான் உண்மை. annamalai அமித்ஷாவுக்கு தேவை, annamalai பிஎல் சந்தோஷுக்கு தேவை, annamalai நட்டாவுக்கு தேவை.
ஆனா annamalai அவர்களை டெல்லியில கூப்பிட்டு மிரட்டினாதா திட்டினாதா சொல்றாங்களே ஐயா, உண்மையா?
சார் ஏங்க, 11% வாக்கு வாங்கியிருக்காரு. திட்டி என்ன, இப்போ போக்கு என்ன? annamalai ரிசல்ட்டோட தான் போகிறாரு தெரியுமா உங்களுக்கு?
ஓ,
ஏங்க என்ன ஆளை விட்டுருங்க, அந்த அம்மா போட்டு அரசியல் பண்ணுங்க, அந்த ஆளை விடுங்க, நான் ஆல்ப்ஸ் மலை பக்கம் ஒரு 4 மலையை வாங்கிட்டு போயிடுறேன், அந்தளவுக்கு காசு வந்துருச்சு. எங்கே?
annamalai க்கு
ஆனால் இப்போ போன மாதம் எனக்கு ஒரு நண்பர் சொன்னார், annamalai மச்சான் சிவகுமார் ஒரு 100 கோடி ரூபாய்க்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி சூலூர் டு நீலாம்பூர் வகையில் ஒரு ஏக்கரா 10 கோடி. எத்தனை ஏக்கரா? எத்தனை ஏக்கரா? 100.
10 கோடி.
ஓ ஆமாம், 10 ஏக்கரா.
பா, 100 கோடி.
நீங்கள் அரவக்குறிச்சி எலெக்ஷன் இதில் ஆலோ பிளாக் ஃபேக்ட்ரின்னு போட்டார். இப்படி இப்போ எங்கெங்கேயோ தொழில் ஆகி அப்போது திராவிட
இப்போ annamalai நடைபயணம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
படங் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. annamalaiக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு, annamalai மச்சான் சிவகுமாருக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அப்போது நல்ல தலைவன் தானே. ஏங்க திராவிட இயக்கத்துக்கு இணையா பல சொத்துக்களை சேர்த்துருக்காரு.
சரியான தலைவன். மூணே வருஷத்துல
இந்த தகுதி பத்தாதா? இந்த தகுதி பத்தாதா? எங்கே திரும்பினாலும் திமுக காரன் சொத்து அண்ணா திமுக காரன் சொத்தா இருக்கு. ஏண்டா bjp காரன் சொத்து இல்லையா? நானும் மண்ணின் மைந்தாண்டா, அரவக்குறிச்சி மைந்தன் தான். நானும் பல சொத்துக்களை hollow block factory, real estate. கோயம்புத்தூரில் ஒரு பெரிய கூட்டணி எதுனா வேலுமணி, பொங்கலூர் பழனிசாமி திமுக, செங்கோட்டையன், நேரு, இதுதான் பெரிய கூட்டணி. எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் அவங்க தான். இதில் சிவகுமாரும் சேர்ந்துட்டார். annamalai மச்சானா ஏன் மணல் குவாரியில் போய் தகராறு பண்ணுறது?
சேர்த்துட்டாரு
ஏ எடுக்காத, கேரளா விற்காதீன்னு கட்டிங் போயிட்டுருக்கு. யாருக்கு?
annamalaiக்கு.
அப்போ திராவிட இயக்க ஈக்குவலான தலைவர் தானே.
சூப்பர்.
தலை வளர்ந்துருக்காரா? கட்சி வளர்ந்துருக்கா?
வளர்ந்துட்டாரு, வளர்ந்துட்டாரு.
அவர் வளர்ந்துருக்காரா? இதை தாங்க annamalai ரசிக்கிறார், அமித்ஷா ரசிக்கிறார்.
இதான் ஒரு நல்ல அரசியல்வாதி தகுதி.
ஏய் சொன்னபடி கேளு, annamalai சொல்கிறபடி கேளு. annamalai தாயா நாங்கள் சொல்கிறதை செய்கிறாரு. இதுதான் நடந்தது.
கண்டிப்பா ஐயா, பொறுத்திருந்து பார்ப்போம். உங்க நேரத்தை ஒதுக்கி எமது அரங்கத்துக்கு வந்த மிக்க மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.